நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு நம்முடைய பிரீமியம் வீடியோ அமைப்பில் ஒரு மிக முக்கியமான ஒரு வீடியோ. நிறைய பேர் இந்த சந்திரனுடைய ஒளித்தன்மைகளில் என்ன விதமான சுபத்துவ பாபத்துவ அமைப்புகள் அப்படிங்கிறத சற்று தெளிவாகவே விளக்க வேண்டும் ஐயா அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய பேர் நான் அந்த ராசியில் கிரகங்கள், லக்னத்தில் கிரகங்கள், இது மாதிரியான அமைப்புகள் வீடியோ போட்டிருக்கிறோம் இல்லையா? அதில் சந்திரனை அவருடைய ஒளி தத்துவத்தின் அவருடைய தேய்பிறை பாவர், தேய்பிறை வளர்பிறை அமைப்புகளோடு எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் யாருடன் இணைந்திருக்கிறாரோ அந்த தன்மையின் அமைப்புகளில் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இருப்பதை குழம்புகிறீர்கள். ஆகவே நம்முடைய சுபத்துவ பாபத்துவ சூட்சும ஒழு தத்துவத்தின் அடிப்படையில் இன்றைக்கு பிரீமியம் வீடியோ நேயர்களுக்காக இது வரைக்குமே தெளிவாகவே சில நிலைகளில் ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாலும் கூட விரிவாக இந்த விளக்கத்தை சொல்லவில்லை என்கின்ற அமைப்பில் நம்முடைய பிரீமியம் வீடியோ நேயர்களுக்காக இன்றைக்கு சில நிலைகளை சொல்கிறேன். கொஞ்சம் கவனமாக உற்று பார்க்க வேண்டிய வீடியோ சுபத்துவ சூட்சும பாபத்துவ அமைப்பில். முதலில் இந்த பாபத்துவ அமைப்பு, யார் பாபர், யார் பாபர் என்பதை ஒரு நான்கு விதமாக பிரித்துக் கொள்ளலாம். நம்முடைய மூல நூல்கள் பொதுவாக சூரியன், சனி, செவ்வாய், தேய்பிறை சந்திரன், பாபியருடன் சேர்ந்த புதன். சூரியன், தேய்பிறை சந்திரன், சனி, செவ்வாய், பாபியருடன் சேர்ந்த புதன், ராகு கேதுக்கள், இவைகள்தான் பொதுவான அமைப்புன்னு சொல்லப்படுகிறது. அதாவது பொதுவான பாபர்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இங்கே அதை ஒரு கட்டமாக கூட போட சொல்லிடுறேன், ஒரு சார்ட்டாக கூட போட சொல்லிடுறேன். இப்போது அந்த சார்ட் கூட உங்களுடைய திரையில் தெரியும். அதாவது பாபர்கள் எனப்படுபவர்கள் சூரியன், சனி, செவ்வாய், ராகு கேதுக்கள், தேய்பிறை சந்திரன், பாபருடன் சேர்ந்த, அதாவது இந்த மற்ற பாபர்களுடன் சேர்ந்த புதன் பாபர்களாக குறிப்பிடப்படுகின்றன. இதில் உள்ள ஒரு முழுமையான நுணுக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, சூரியன் அரைப்பாவர் அரைச்சுவர் என்பதை மிக ஒரு நல்ல இதில் விளக்கி இருக்கிறேன். உண்மையை சொல்ல போனால் எண்களுக்குள் jothidam இல்லை என்கின்ற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில தான் நான் சுபத்துவ பாவத்துவ சூட்சும உள்ள தன்மைகளை முன்னிறுத்துகிறேன். இப்பொழுது நம்முடைய பிரீமியம் வீடியோ நேயர்களாக இருக்கட்டும், இன்றைக்கு என்னுடைய வீடியோக்களை பார்க்கின்ற கமர்ஷியல் ஜோதிடர்களாக இருக்கட்டும், தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற ஜோதிடர்களாக இருக்கட்டும், என்னுடைய சுபத்துவ பாவத்துவ சூட்சும உழு தன்மையின் அடிப்படையில் உள்ள உண்மையை புரிந்து கொண்டு, இந்த இதில் தான் jothidam இருக்கிறது. நிறைய பேர் கமெண்ட் கொடுக்குறீங்க, ஃபேஸ்புக்கில் கூட கமெண்ட் கொடுக்குறீங்க. இந்த சுபத்துவ பாவத்துவ சூட்சும உள்ள தன்மையில தான் பலன்கள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன.
5இல் சுக்கிரன் இருந்தால், 7இல் சூரியன் இருந்தால் அப்படிங்கிற தன்மையை விட அதனையும் தாண்டி இந்த சுபத்துவ பாபத்துவ அமைப்புகள் தான் இருக்குதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நம்முடைய ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் நான் அடிக்கடி சொல்றேன், 10ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்த அதிபதின்றதை விட ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் எண்ணங்கள் தொழில்கள் அமையும். 8 12ஆம் இட சுபத்துவம், 7 11ஆம் இடம், இதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இப்போ இங்கே பாவருடைய சார்ட் வந்திருக்கு, இதை பாருங்க. இதுல வந்து பாபத்துவ சுபத்துவ தன்மைகளை நீங்கள் கணக்கிடுவதற்கு சற்று குழம்புகிறீர்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல வந்து பாபத்துவ சுபத்துவ தன்மைகளின் அடிப்படையில் சில நிலைகளை நீங்கள் கணக்கிடுவதற்கு குழம்புகிறீர்கள் என்பதை பார்த்து அதற்கான விரிவான விளக்கங்கள் இப்போது தருகிறேன். சூரியன் அரைப்பாவர் அப்படிங்கிற நிலைமையில அதனுடைய பின்னணியில் ஒரு லாட்டரல் திங்கிங்காக அரை சுவர் என்பது மறைந்திருக்கிறது. ஆக சூரியன் அரைப்பாவராக இருந்தாலும் கூட, சூரியன் அரைப்பாவராக இருந்தாலும் கூட தான் முழுமையாக, தான் முதல்ல பாவரத்தை பார்த்துருவோம், அடுத்து கூட நான் சுபரை வந்து சொல்றேன். முதல்ல பாவத்தன்மைகள் உள்ள ஒரு கிரகங்கள், எப்போது எந்த கிரகம் பாவர், எப்போது எந்த கிரகம் பாவர் அப்படிங்கிறத கூட இந்த இதோட டைட்டிலாக எடுத்துக்கலாம். எப்போது எந்த கிரகம் பாவர் அப்படின்றத எடுத்துக்கலாம். சூரியன் அரைப்பாவர் என்கின்ற பொழுது சூரியன் எப்பொழுது, சூரியன் பௌர்ணமி சந்திரனோடு சேர முடியாது, அமாவாசை சந்திரனோடு தான் அவர் சேர முடியும். பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்க முடியும். சுக்கிரனோடு எப்போதும் இணைந்திருக்க முடியும், சுக்கிரனின் பார்வையில் இருக்க முடியாது. குருவோடு இணையவும் பார்க்கவும் முடியும். ஒரு கிரகங்களுடைய பாவத்தன்மை சுபத்தன்மையுடைய அளவீடுகளை இப்போது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான, நான் எவ்வாறு ஒரு ஜாதகத்தை கணிக்கிறேன் அப்படிங்கிற தன்மையை நீங்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ இது. சரி, இந்த அமைப்பில் சூரியன் அரைப்பாவர் அரைச்சுவர் என்றால் சூரியன் எப்பொழுது பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கிறாரோ, சூரியன் எப்போது பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கிறாரோ, அதனை அடுத்து சுக்கிரனை 9 டிகிரிக்குள் பூரணமாக எப்போது அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறாரோ, குருவை மட்டும், குருவை எப்போது 11 டிகிரிக்குள் அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறாரோ அப்பொழுது சூரியன் முழு சுவராக பலன் தருவார். இதுதான் என்னுடைய simmam சிம்மாதிபதி சுபத்துவம் பாவத்துவம் என்கின்ற தன்மையின் அடிப்படையிலான மிக முக்கியமான ஒன்று. சூரியனின் பாபத்துவம், பாவர் அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்க வந்து ஒரு கிரகம் எப்போது பாவர் அப்படிங்கிற ஒரு தன்மையில, ஒரு கிரகம் எப்போது பாவர் அப்படிங்கிற ஒரு தன்மையில இதை நீங்க புரிஞ்சுக்கலாம். ஒரு கிரகம் எப்போது பாவர் அப்படிங்கிற தலைப்புல கூட இது வந்து இந்த வீடியோவை போட சொல்கிறேன். சூரியன் எப்போது பாபராகிறார் அப்படின்றத நீங்கள் பார்த்தீர்களேயானால், மிக முக்கியமாக அரை பாபரான சூரியன், அரை சுபர் அரை பாபர் அப்படிங்கிற தன்மை லாட்டரல் திங்கிங்கின் அடிப்படையில் சூரியனை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அரை சுபர் அரை பாபர் என்கின்ற தன்மையின் அடிப்படையில் சூரியன் எப்பொழுதெல்லாம் 9 டிகிரிக்குள் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்துகிறாரோ, எப்போதெல்லாம் 11 டிகிரிக்குள் சூரியனை குருவை அஸ்தங்கப்படுத்துகிறாரோ, ஒரு ஜாதகத்துல சூரியன் சுக்கிரன் மற்றும் குரு, சூரியன் சுக்கிரன் மற்றும் குரு இவர்களோடு மட்டும் இணைந்து வேறு எந்த விதமான பாப சேர்க்கை இல்லாத போது அவர் மிகுந்த சுபத்துவத்தை அடைவார். அப்போது அவர் வந்து அரச லாபம், அரசு வேலை, தந்தையின் காரகத்துவமும் அவருடைய காரகத்துவம், லைட்டிங் எனப்படுகின்ற எலக்ட்ரிக்கல் அவ்வளவு அமைப்புகளையும் அவர் வந்து அப்போது கொடுப்பார் அப்படிங்கிறதான் மிக உயர்நிலை சுபத்துவ புரிதல். இந்த நேரத்தில் கூடுதலாக அதே சூரியன் பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கும் பொழுது, மனக்கண்ணுக்குள்ள ஒரு இதை போட்டுக்கோங்க. இப்ப இந்த சார்ட்டை கூட வேணா போட சொல்றேன். இப்போது இந்த சார்ட் இப்போது வருகிறது. இந்த சார்ட் எப்படி வரும்னா, சூரியன் பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். அதனை அடுத்து சுக்கிரனோடு ஒரு 6 டிகிரி 9 டிகிரிக்குள்ள அஸ்தமனம், 9 டிகிரிக்குள்ள அஸ்தமனமாகி இருக்கிறார். குருவோடும் ஒரு 11 டிகிரிக்குள்ள அஸ்தமனப்படுத்தி இருக்கிறார். அப்படிங்கிற நிலைமையில இவர்கள் நால்வரின் அமைப்பையும் சூரியன் சேர்த்து தன்னுடைய தசையில தருவார். இது மாதிரியான ஜாதகர், இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கின்ற ஜாதகருக்கு சூரியனே முழுமையான சுபத்துவ கிரகமாகி சூரியனுடைய தன்மைகள் இவருக்கு முழுக்க முழுக்க இருக்கும். எப்படி இருக்கும்? இவர் வந்து இந்த அமைப்பில் வந்து ஒரு அரசு அதிகாரி, அரசியல்வாதி, அரசு மேன்மை கொண்ட ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலாக, ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலாக நான் உணர்ந்த சில விஷயங்கள் கடந்த 10 ஆண்டுகளாக அனைத்து ஜாதகங்களிலும் ஆயிரக்கணக்கான ஜாதகங்களில் நான் உணர்ந்த விஷயங்களை இப்போது நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ அந்த சூரியன் எப்போது எப்படிப்பட்ட நிலையில பாவர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இப்போது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே எவர் ஒருவருடைய ஜாதகத்தில் அரைப்பாபர் என்று சொல்லப்படுகின்ற சூரியன் அவர் மீதி அரை சுபர் என்கின்ற அமைப்பில், இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட். இதை வந்து ஒரு பொறுமையா நீங்க கால்குலேஷன் போட்டீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவும் இப்படியே போடலாம். மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக, ஒரு கிரகம் எப்போது பாபத்துவத்தின் முழுமையை அடைகிறது, சுபத்துவத்தின் முழுமையை அடைகிறது. இங்கே சுபத்துவத்தின் முழுமையை இப்போது நான் இந்த இடத்துல ஜாதக கட்டம் வந்திருக்கு இல்லையா, இந்த ஜாதக கட்டம் பார்த்தீங்கன்னா சூரியன் பௌர்ணமியில் இருக்கிறார், சுக்கிரனோடும் குருவோடும் சேர்ந்திருக்கிறார். இவர் நிச்சயமாக அரசு சார்ந்த பதவிகள்ல இருப்பார். அரசராகவோ அரசு சார்ந்த பதவிகள்லையோ, இதுல ஒன்று ரெண்டு அமைப்புகள் கூட குறைய இருக்கலாம்.
சந்திரன் விலகி இருக்கலாம், சுக்கிரன் குரு, இது போன்ற அமைப்புகள் இருக்கும்போது யாரேனும் இந்த காம்பினேஷன்ஸை புரிஞ்சுக்கணும் நீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். சூரியனுடைய முழு சுபத்துவம் இங்கே அடங்கி இருக்கிறது. கூடுதலாக சூரியனுடைய வீடான ராஜ ராசி எப்போது simmam உம் கூடுதல் சுபத்துவமாக இருக்கிறதோ, கிரகமும் பாவகமும் சுபத்துவம், அந்த காரகமும் இவரும் சுபத்துவம் அப்படிங்கிற அமைப்புல இப்ப உதாரணமா இப்ப இந்த சூரியனுடைய சுபத்துவ தன்மையுடைய உச்ச நிலையை சொல்லிவிட்டேன். சூரியனுடைய சுபத்துவ தன்மையின் உச்சநிலை இது. சூரியன் பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருத்தல், 9 டிகிரிக்குள் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி இருத்தல், 11 டிகிரிக்குள் குருவை அஸ்தங்கப்படுத்தியிருத்தல். எத்தனைக்கெத்தனை இந்த சுபர்கள் சூரியனோடு நெருங்குகிறார்களோ அவர்களுடைய வலிமையை சூரியன் கவர்ந்து கொள்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த இடத்துல சூரியனுக்கு பதிலாக பூமி என்கின்ற ஒரு அர்த்தத்தை போட்டு விட்டீர்களே ஆனால் இந்த இடத்துல பூமி, சுக்கிரன், குரு எல்லாமே வானவியல்ல நேர்கோட்டில் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இன்னும் தத்துவம் இப்போ வந்து இதை வந்து நான் புரிஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ற போது இந்த நிலையை வானவியல் ரீதியாக எப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்புல நிச்சயமாக அனைவருமே ஒரு நேர்கோட்டில் ஒரு மாதிரியான அமைப்புல பூமிக்கு வந்திருப்பாங்க. அதை ஆன்லைன் கிளாஸஸ்ல பார்க்கலாம், ஏன் இந்த சுபத்துவ தத்துவம் அப்படிங்கிறது வந்து செயல்படுகிறது அப்படிங்கிறத. அப்ப இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருக்கக்கூடிய இந்த சூரியனின் சுபத்துவம், இந்த சூரியனின் சுபத்துவத்தின் அமைப்புகளில் இருக்கக்கூடிய நிலை அந்த மனிதருக்கு அரசு வேலைக்கான ஒரு அமைப்பு. இதுல இந்த அமைப்புல கொஞ்சம் நீங்க ஜிக்ஜாக்கா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சூரியன் வந்து கேந்திரங்கள்ல இருக்கிறார். இப்ப சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரங்களாக இருப்பது மிக உயர்நிலை அமைப்பு என்பதை அடிக்கடி சொல்லித் தருகிறேன். சூரியனும் சந்திரனும் தங்களுக்குள் கேந்திரம். அப்ப இந்த இப்போது இந்த திரையில் தெரிகின்ற ஜாதக அமைப்புல மிகப்பெரிய அமைப்பு என்னன்னா, சூரியனும் சந்திரனும் தங்களை நேருக்கு நேராக பார்த்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு. கூடுதலாக இது 10ஆம் பாவகத்தோடு தொடர்பு கொண்டிருந்தால் திக்பலமும் சேருகின்ற அமைப்பு. இதனை அடுத்து நீங்கள் ஸ்தான பலத்தை பொருத்தி பார்த்துக் கொள்ள வேண்டும். simmam வலுவாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். simmam வலுவாக இருக்கிறது. இதுல உலகின் பேரரசன், இந்திய பேரரசன், இந்திய மாகாணத்தின் முதலமைச்சர், இது போன்ற நிலைகள் அனைத்தையும் இந்த சூரிய சுபத்துவம் சுட்டிக்காட்டும். ஒரு மிகப்பெரிய பேரரசன், உலகை வென்றவன் அலெக்சாண்டரா இருக்கலாம். பழையவர்களை பற்றி பேச விரும்பல. இங்கே ஒரு அமெரிக்க அதிபர், அமெரிக்காவின் அதிபர், இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மிக அதிகாரம் மிக்க ஒரு மனிதர்களை பார்த்தால், சூரியன் அதிகாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் இல்லையா? ஸோ மிக அதிகாரமுள்ள மனிதர்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் இப்போது நான் இங்கே காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த அமைப்புல மிக வலுவான தன்மையில இதே போன்ற அமைப்புல சூரியன் சுபத்துவமாக இருப்பார். இந்த சுபத்துவ தன்மையை புரிந்து கொள்ளும் போது டக்கு டக்குன்னு ப்ரெடிக்ஷன் வந்துடும். இங்கே இந்த ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்புல சூரியன் தான் அதிக சுபத்துவமாக இருப்பார். ஆகவே அவர் அரசியல்வாதியாக, ஒரு அதிகாரியாக, IAS ஆபீசராக இந்த ஒலி அமைப்புகள்ல இங்கே என்ன ஒரு இதற்குள்ள இருக்கின்ற இன்னொரு அமைப்பு என்னன்னா, இந்த குரு எப்படிப்பட்ட தன்மையில் இருக்கிறார்.
சூரியனோடு அஸ்தங்கப்பட்டிருக்கின்ற குரு பகையில் இருக்கிறாரா, நீச்சத்தில் இருக்கிறாரா, அவருடைய ஒளித்தன்மை என்ன, இந்த குரு ஒளித்தன்மையோடு எத்தகைய ஒளித்தன்மையோடு இருக்கிறார் என்னும் போது இது இன்னும் கூடுதலான அமைப்பாக இருக்கும். இதே நிலை கடகத்தில் நடந்தால், இதே நிலை கடகத்தில் நடந்தால் அவர் பேரரசனாக இருப்பார். இதே நிலை சிம்மத்தில் நடந்தாலும் அவர் பேரரசனாக இருப்பார். இப்படித்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சுபத்துவ தத்துவத்தின் படிநிலை அமைப்புகளை இப்போது இந்த வீடியோல விளக்குறேன். சூரியன் அது அடுத்தடுத்து ஒவ்வொரு கிரகமா நம்ம வந்து விளக்கலாம். சுபத்துவம் பாவத்துவம் இரு நிலைகளையும் பார்க்கலாம். இங்கே simmam வலுவாக இருக்கின்ற நிலைமையில இப்ப இதை இந்த கட்டம் எப்படி போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, மாசி மகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கும்பத்தில் சூரியனும் சிம்மத்தில் சந்திரனும் இருக்கக்கூடிய நிலைமையை இப்போது போடப்பட்டிருக்கிறது. இந்த நிலை கிட்டத்தட்ட ஒரு ஜெயலலிதா அவர்களுடைய jaathakam தான். ஆனா அது வந்து அவர்களுக்கு இந்த மாதிரியான, அதாவது சுக்கிரன் குரு இந்த மாதிரியான சேர்க்கைகள் அவர்களுக்கு இருக்காது. பதிலாக ஜெயலலிதா அவருடைய ஜாதகத்துல சந்திரனை குரு பார்க்கின்ற அமைப்புகள் இருக்கும். இது போன்ற நிலைமைகள்ல ஒருவர் ஜாதகத்துல சிம்மமும் ஒத்துழைத்து பதவியை குறிக்கக்கூடிய, அதிகாரத்தை குறிக்கக்கூடிய 10ஆம் இடமும் வலுவாக இருந்து எல்லாவற்றிற்கும் மேலாக லக்னாதிபதி சுபத்துவமாகி, உடனே ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துடக்கூடாது. இது போன்ற ஒரு கிரகநிலை நீண்ட நாட்களாக நீடித்திருக்குமே, அட்லீஸ்ட் ஒரு 2 நாளாவது நீடிச்சிருக்கும். அப்ப 2 நாள்ல பிறக்கிற எல்லாருமே பேரரசனா இல்லையா? சில பேர் அப்படிதான் கேட்கறாங்க, ஜெயலலிதா பிறந்த போது யாரும் வந்து மற்றவங்க பிறக்கலையா, அப்ப அவங்க தான் அப்படின்னு சொன்னா அதற்குத்தான் மற்ற அமைப்புகள் வந்து விடுகின்றன. அதாவது துணை அமைப்புகளாக லக்னம், லக்னாதிபதி, மற்ற அமைப்புகள் வந்து விடுகின்றன. அதனையும் பொறுத்து தசாபுக்தி அமைப்புகள் வந்து விடுகின்றன, யோக தசாபுக்தி அமைப்புகள்னு. நம்ம வந்து இப்ப ஜாதக அமைப்புகளை மட்டும் பார்க்கலாம். ஆக இப்போது மேலே தெரிகின்ற ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கின்ற அமைப்பின்படி சூரியன் எப்போது அதிகமான முழு சுவராவார்? அரை சுவராக ஆகியிருக்கின்ற சூரியன் அரசு, தன்னம்பிக்கை, அரசியல் லாபம், அரசியல்வாதி, அரசு உத்தியோகம், நல்ல தந்தை, அதனை அடுத்து என்ன சொல்றது, நல்ல தந்தை, அதனை அடுத்து தந்தையின் தொழில் எலக்ட்ரிக்கல், ஒளி வீசுகின்ற தொழில்கள், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இது போன்ற மின்சாரத்தால் இயங்கப்படக்கூடிய அத்தனை விஷயங்கள் மற்றும் மின்சாரம் தானே ஒளி தருது, காற்றாலை மின்சாரம், அந்த மின்சாரம் ஈபியில வேலை செய்கிற அனைத்து அமைப்புகளுக்கும் இந்த சூரியனே சொந்தக்காரன் என்பதால் இந்த சூரியன் மிக உயர்நிலையில் உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த அமைப்புகள். இப்போ இதையே பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி ஜாதகத்தில் நான் அடிக்கடி சொன்னேன். ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா அவருக்கு சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்திலேயே அப்போது அமாவாசையிலிருந்து விலகியவர். இதே ராஜீவ்காந்தி அவர்களுடைய ஜாதகத்துல அவர் வந்து சூரியன், சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் ஆகிய நால்வரும் சிம்மத்தோடு இருந்து பிறந்தவர் அவர். அவர் அமாவாசையை விட்டு சந்திரன் விலகி இருக்கின்ற நிலைமையில் பிறந்திருக்கிறார். அதே அவர் பௌர்ணமி அமைப்பில் இங்கே புதன் கூடாமல் குரு சுக்கிரன் மட்டும் கூடியிருந்தாங்கன்னா ஒரு மிகப்பெரிய அமைப்பாக மாறியிருப்பார். இதெல்லாம் வந்து இஃப் பட்டுன்றதே ஜோதிஷத்துல கிடையாது, உங்களுக்கு புரியறதுக்காக சொன்னேன். ஆக இப்போது நான் சொல்வதை போல பௌர்ணமி சந்திரன் பார்வை, சுக்கிரனுடைய இணைவு, குருவின் இணைவு. அந்த குரு எத்தனைக்கெத்தனை டிகிரிக்குள் அஸ்தமனம் ஆகிறாரோ அங்கே குரு கெடுகிறார், ஆனால் சூரியன் சுபத்துவமாகிறார். குருவின் ஆதிபத்திய காரகத்துவ அமைப்புகள் கெடும், ஆயினும் சூரியன் சுபத்துவம் அடைகிறார். சுக்கிரன் எத்தனைக்கெத்தனை நெருங்குகிறாரோ சுக்கிரனுடைய சுபத்துவ அமைப்புகள் குறைகின்றன. சுக்கிரன் அஸ்தமனம் அடைகிறார், ஆனால் சூரியன் கூடுகிறார். ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அமைப்பின்படி சூரியன் அரைப்பாவராக இருக்கின்ற சூரியன் இங்கே இந்த நிலையில் முழு சுபராக மாறுவார். இப்ப இந்த முக்கால் சுவர் அப்படிங்கிற சுபத்துவ தன்மையை நீங்கள் எப்போது எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் எனில், இதே இடத்துல குரு, இதே இடத்தில் குரு 20 டிகிரிக்கு அப்பால் அஸ்தமனமாகாமல் இருக்கிறார். சூரியனின் சுபத்தன்மை கொஞ்சம் குறைந்திருக்கிறது. சுக்கிரன் அந்த பக்கம் 15 டிகிரிக்கு அப்பால் போய்விட்டார், இன்னும் கொஞ்சம் சுபத்தன்மை குறைந்திருக்கிறது. நேருக்கு நேராக 180 டிகிரி மட்டும், நேருக்கு நேராக சூரியன் 180 டிகிரி மட்டும் இருக்கின்ற ஒரு நிலைமையில அவர் பௌர்ணமி சந்திரனின் பார்வையை மட்டும் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு சூரியனை பற்றிய சுபத்துவ பாபத்துவ அமைப்புகள்ல எப்படிப்பட்ட ப்ரெடிக்ஷன்ஸ் உங்களுக்கு எடுக்க முடியும், எடுக்க வேண்டும் என்பதற்காக முதல் நிலை வீடியோவாக இந்த வீடியோவை போடுறேன். அடுத்தடுத்து படிப்படியாக இப்ப அடுத்த வீடியோ போடும்போது சூரியனுடைய பாபத்துவத்தை போட்டு விடுவோம். அதனை அடுத்து சந்திரனுடைய சுபத்துவம் அப்படின்னு வந்துடுவோம். அப்ப ஒரு ஹைலி லெவல், இங்கே எந்த இடத்துலையும் புதனை நான் சேர்க்கலை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த இடத்திலும் புதனை சேர்க்கவில்லை. புதன் என்பவர் அவரும் ஒரு நிலையில் பாதி சுபர். நான் 33% தான் எடுப்பேன். குருவை விட 33% அப்படின்னு நான் எடுக்கிறேன். மூல கிரந்தங்கள் பாதி நிலை, குருவை விட பாதி சுபர் அப்படிங்கிற அமைப்புல சொல்லுது. அப்ப இந்த இடத்துல புதனும் ஸ்தான பலத்தோடு சேர்ந்திருந்தால் சூரியனுடைய பலம் கூடும். எப்பவுமே சூரியன் கூட ஒட்டி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். ஆகவே இப்போது சூரியனுடைய சுபத்துவம் என்பதை நீங்கள் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்? பௌர்ணமி நிலையில் உயர் நிலையில் இருக்கிறார். இங்கே பௌர்ணமி நிலையிலிருந்து அவர் விலகி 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 சூரியனை நோக்கி போய்கொண்டிருக்க போய்கொண்டிருக்க சந்திரனின் சுபத்துவம் அடிபட்டு போய்விடும். பௌர்ணமியை விட்டு விலகி 30வது டிகிரி வரும்போது சூரியனுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு வந்துடும். ஏன்னா சந்திரன் அதற்கடுத்து அவர் பார்க்க முடியாது. ஆகவே பௌர்ணமி தினமன்று மட்டுமே சூரியனுடைய சுபத்துவத்தை சந்திரனை கொண்டு அளவிட வேண்டும். பௌர்ணமி தினமன்று மட்டுமே சூரியனுடைய சுபத்துவத்தை சந்திரனை வைத்து அளவிட வேண்டும். அதனை அடுத்து அமாவாசையோடு நெருங்கும் போது மட்டும்தான் அங்கே சூரியனுடைய பாவத்துவத்தோடு அளவிட வேண்டும். ஆக இரண்டு நிலைகள் தான். அடுத்து ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர நிலைகளை சொல்லுகிறேன் இல்லையா? ஆக அந்த ரிஃப்ளெக்ஷன் என்று சொல்லப்படக்கூடிய கேந்திர நிலைகள் சூரியனும் சந்திரனும், சந்திரனுக்கு கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்கக்கூடியது அந்த ரிஃப்ளெக்ஷன் என்று நிலைமை. அப்ப எப்போ வந்து சூரியன் சந்திரனுக்கு கேந்திரத்துல வருவார்னா வளர்பிறை அஷ்டமி நவமி தசமி சஷ்டி திதிகள்ல, சஷ்டி திதிகள்ல உள்ள நுழைஞ்சு நவமி தசமி திதிகள்ல போவார். 7, 8ஆம் இடங்கள். கொஞ்சம் ஆழமாக உள்ளே சென்று பார்க்கும்போது இந்த விஷயங்கள் உங்களுக்கு புரியும். சப்போஸ் புரியலன்னா இந்த வீடியோவை திரும்ப திரும்ப கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நிலைகளில் இது புரிஞ்சிடும். ஆகவே இப்போது நான் சொன்னதைப் போல சுக்கிரனுடைய அஸ்தமனம் விலக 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 சூரியனின் சுபத்துவம் குறையும். குருவின் அஸ்தமனம் விலக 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 சூரியனின் சுபத்துவம் குறையும். இருவரும் மிக நெருக்கமாக நெருங்கும் பொழுது அந்த ஜாதகத்துல சூரியன் அதிக சுபத்துவமா இருக்கிறார். அவர் அரசு பதவி, அரசு அமைப்புகளை தசாபக்தி அமைப்புகள் ஒத்துழைக்கும் போதும் லக்னாதிபதி வலுவாக இருப்பதை பொறுத்தும் அவர் பேரரசனாகவோ சிற்றரசனாகவோ அரசு அதிகாரியாகவோ அட்லீஸ்ட் கவர்மெண்ட்ல பியூனாகவோ இருப்பார். மிக உயர்நிலை அமைப்பு என்பது இப்போது நான் இங்கே காட்டியது. அதாவது மாசி மாதமோ ஏதேனும் ஒரு மாதத்துல பௌர்ணமி சந்திரனாக இருப்பது, குரு சுக்கிர பார்வை அமைப்புகள் தொடர்பில் இருக்கிறது. சேர்ந்துதான் இருக்க வேண்டும் என்பது இல்லை, சேர்ந்துதான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. அதே மிக முக்கியமா சொல்லிடுறேன். இந்த இணைவு தான் இருக்க வேண்டும் என்பது இல்லை. சூரியனை குரு இதே போன்ற ஒரு 11 டிகிரிக்குள் பார்க்கின்ற நிலைமையும் உன்னதமான நிலைமை. மிக முக்கியமான ஒரு விஷயங்களை இப்போது நான் சொல்லுகிறேன். இந்த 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 விஷயங்கள் அனைத்துமே என்னுடைய ஏறத்தாழ ஒரு 30-40 ஆண்டு கால அனுபவத்தில் நான் உணர்ந்த மிக துல்லியமான விஷயங்கள். 11 டிகிரிக்குள் சூரியன் எப்போது குருவால் பார்க்கப்படுகிறாரோ அந்த குரு கண்டிப்பாக வலிமையாக இருக்க வேண்டும். கடகத்திலோ மீனத்திலோ தனுசிலோ உச்சம் ஆட்சி மூலத்திரிகோண நிலைமையில் இருக்கணும். அல்லது அந்த குரு பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில் இருக்கணும். எவ்வளவோ கனெக்ட் வரும். இந்த கனெக்ட் எல்லாம் காம்பினேஷன்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம். காம்பினேஷன்ஸ். ஒருவேளை குரு நீச்சமாக இருக்கிறார், ஆனால் அவர் பௌர்ணமி சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். அவரும் பௌர்ணமி சந்திரன் பார்வையில் இருக்கும்போது இங்கே வந்துடுவார், எங்கே சூரியனோடு சேர்ந்து வந்துடுவார். அல்லது வேறு நிலைகளில் ஒரு சந்திரனுடைய பார்வையை வாங்கியிருக்கிறார். வேறு நிலைகளில் ஏதேனும் ஒரு காம்பினேஷன்ல இருந்து அவர் 11 டிகிரிக்குள்ள பார்க்கிறார். தொடர்பு என்பதை நீங்கள் பார்வை இது அமைப்புல தான் நீங்க பார்த்துக்கணும். ஆக தொடர்பு என்பதை பார்வை இணைவு அப்படிங்கிற ஒரு அமைப்புகளை தான். நட்சத்திர சார அமைப்புகளை வந்து சுபத்துவ தொடர்புகளுக்கு எடுக்காதீங்க. குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறார், அது சுபத்துவமா? இல்லை.
குருவின் நட்சத்திரத்தில் இருப்பது சுபத்துவமா இல்லைன்னு தான் சொல்லிடுவேன். ஆகவே இந்த நிலைமையில் குருவின் 11 டிகிரி பார்வைக்குள் சூரியன் இருப்பதும் சந்திரனின் 180 நேர் டிகிரி பார்வையில் இருப்பதும் சூரியனுக்கு மிக அதிகமான சுபத்துவம். சுக்கிரனோடு 9 டிகிரிக்குள் முன்பின் இருக்கும் பொழுது சூரியன் மிக அதிகமான ஒரு சுபத்துவ நிலையை அடைவார். ஒரு சுபத்துவ நிலையை அடைவார். இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான ஒரு சுபத்துவ சூட்சும தத்துவம். இதைத்தான் நம்ம வந்து புத்தகங்களாக எழுதப் போகிறோம். ஆகவே இந்த அமைப்பின் அடிப்படையில புதனை இரண்டாம் பட்சமாக கொண்டு வந்து விடலாம். புதன் ஸ்தான பலத்தோடு இருக்கின்ற நிலைமையில, 13 டிகிரிக்கு உள்ளே சூரியனை நெருங்கும் பொழுது ஒரு குருவை விட 33% அடிப்படையில சூரியனை சுபத்துவப்படுத்துவார். இந்த சுபத்துவ நிலைகள்ல எங்கேயுமே சனி ராகு தொடர்புகள் வந்துவிடக்கூடாது, செவ்வாயின் தொடர்புகளும் வந்துவிடக்கூடாது. சனி raku kethu செவ்வாய் இந்த 4 நிலைகள்ல சூரியனோடு இணைவதோ பார்ப்பதோ சுபத்துவத்தை குறைக்கும். அவ்வளவுதான் பாயிண்ட். இந்த அமைப்பின் அடிப்படையில் நீங்க சூரியனின் சுபத்துவ தன்மையை சரியாக அளவிட்டுக் கொண்டு அவர் அரசுல பியூன் வேலையாக இருப்பாராம். இப்ப இதை வந்து அப்படியே குறைச்சிக்கிட்டே வாங்க, குறைச்சிக்கிட்டே வர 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 அமாவாசையை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கிறார். சுக்கிரனோடு 20 டிகிரியில் இருக்கிறார், குருவோடு 11 டிகிரிக்கு அப்பால் இருக்கிறார், குரு பார்க்காமலே இருக்கிறார், வெறும் சுக்கிரனோடு மட்டும் இருக்கிறார், வெறும் புதனோடு மட்டும் இருக்கிறார், சந்திர கேந்திரத்தில் சூரியன் இருக்கிறார். இது போன்ற நிலைமைகள்ல இந்த சூரிய கிரகத்தின் சுபத்துவ தன்மைகளை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள முடியும். இதற்கு மேலும் உங்களுக்கு புரியலன்னா நான் ஆர்டிகிளாக எழுதும் போது வேறு சில ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் சொல்லிக் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு புரிய வரும். ஆகவே இன்றைக்கு முதல் வீடியோவாக சூரியனுடைய சுபத்துவம், அதனுடைய அளவீடு, சூரியனின் சுபத்துவ அளவீடு அப்படிங்கிறத இன்றைக்கு போட்டுட்டோம். நான் நாளைக்கு அடுத்த வீடியோ போடும்போது சூரியனுடைய பாவத்துவமும் போட்டுருவோம். ஒவ்வொரு இவருடைய அமைப்புகளையும் சுபத்துவ பாவத்துவ அமைப்புகளையும் இதே மாதிரியாகவே போடலாம். சரியா? வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.